இங்கு இரத்த காயங்களுடன் இருக்கும் இவருடைய மனைவியை போலீஸ் கைது செய்து விட்டார்கள். இந்த இரண்டு பேரில் யார் இவருடைய மனைவி உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆப்ஷன் ஏவை நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தால் அதுதான் கரெக்ட் ஆன்சர். அவசர சிகிச்சையில் சிகிச்சை பெற்று வரும் இந்த மூன்று பேரில் ஒருவர் இறந்துவிட்டார். அவர் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆப்ஷன் ஏவை நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தால் அதுதான் கரெக்ட் ஆன்சர். இங்கே கல்யாண மாப்பிள்ளை மிகவும் வருத்தத்தில் இருக்கிறார். இங்கே ஏ, பி, சி மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேரில் யாரோ மணப்பெண்ணை கடத்திட்டு போறாங்க. அவங்க யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். நீங்கள் ஆப்ஷன் சியை சூஸ் பண்ணியிருந்தால் அதுதான் கரெக்ட் ஆன்சர். அந்த பெண்ணின் கைவிரல் வெளியே தெரிவதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே மூன்று பெண்கள் கண்ணாடி முன்பு நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் ஒரு பெண் மட்டும் வித்தியாசமாக தெரிவாள். அவள் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். நீங்கள் ஆப்ஷன் பியை சூஸ் பண்ணியிருந்தால் அதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த பெண்ணின் முகம் கண்ணாடியில் தெரியக்கூடாது. இங்கே மரத்தின் மீது நான்கு சிறுவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்று சிறுவர்கள் மரத்தை வெட்டுகிறார்கள். இந்த மூன்று சிறுவர்களில் யார் மிகவும் முட்டாள் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். நீங்கள் ஆப்ஷன் டியை சூஸ் பண்ணியிருந்தால் அதுதான் கரெக்ட் ஆன்சர். ஏனென்றால் அந்த சிறுவன் அவன் அமர்ந்து கொண்ட இடத்தையே வெட்டுகிறான். மேலும் இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டுள்ளது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.